மாணவிகள்கிட்ட பேசுற மாதிரி இருந்து அந்த ஆடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது ரவிக்குமார் தானா?
ஏன்னா ஒரு பர்த்டே பார்ட்டி நடந்தது, அதில் வந்து கையில் முத்தம் தான் கொடுத்தேன், அதுக்கு மேலலாம் நான் ஒன்றும் பண்ணலை. இந்த விஷயத்துல மாணவிகள் தான் சரியா கேட்க மாட்டேங்கிறாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் கூட சரி பண்ணிட்டேன் நான் இப்படிலாம் அவர் வந்து பேசுறாரு. பட் இதுல வந்து ரவிக்குமார் அப்படின்றது உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் ரவிக்குமாராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அதை வந்து கணிக்க வேண்டியதா இருக்கு.
இந்த பள்ளியில வந்து வெடி மருந்து கண்டெடுக்கப்பட்டது மூட்டை கணக்குல அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா அந்த தூய்மை பணி செய்யும் போது ஒரு பெரிய மூட்டையை கண்டெடுக்கிறாங்க. அந்த மூட்டையில வெடிமருந்து இருக்குன்ன உடனே டக்குன்னு அவங்க நியூஸை வந்து ஃபிளாஷ் பண்றாங்க. ஃபிளாஷ் ஆன உடனே ரொம்ப வந்து பெரிய அளவில் வந்து விசாரணை வந்த உடனே பத்திரிகையாளர்கள்லாம் என்ன என்ன என்னன்னு கேட்கும்போது டக்குன்னு போலீஸ் அதை மாத்திட்டு, இல்லைங்க அது கருஞ்சீரகம்ங்க, அது வந்து முதல்ல வெடிமருந்து நினைச்சிட்டோமா, அது வெடிமருந்து இல்லை, அது கருஞ்சீரகம் அப்படின்றாங்க.
தேவாரம் காவல்துறை உயர் அதிகாரி ஓய்வு பெற்றவர் ரவிக்குமாரை தேவாரம் சந்தித்தார். அந்த சந்திப்பு எதற்காக நடந்தது?
எங்க வந்து பதட்டமும் இதுவும் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் போலீஸ் பாதுகாப்பு தேவை. ஆனால் அவர்களை போலீஸ் மிரட்டிக்கிட்டு இருக்கு. அவர்களை யாரும் சந்திக்க வந்தாங்கன்னா அவங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து ஒரு குற்றவாளிக்கு ராஜபோகமாக ஒரு மரியாதை கொடுத்து அவருடைய கையிலேயே போலீஸ் இருந்துட்டு இருக்கு.
தேவாரம் அவரு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்களா? அவர் எப்படிப்பட்ட நபர்?
அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அதிகார வர்க்கத்துக்கு சேவை செய்யறது. அவர் ஒரு கம்பீரமான போலீஸ் ஆஃபீஸர் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவருடைய இமேஜ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகார வர்க்கம் என்ன சொல்றாங்களோ அதை செய்வார். அதாவது தருமபுரியில வந்து இளைஞர்கள் வந்து உரிமைக்கான குரல் எழுப்பின போது நக்சலைட்னு சொல்லி குருவி சுடுற மாதிரி சுட்டு கொன்னார். அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண மனித உரிமை செயல்பாட்டாளர்களையும் வந்து கடுமையாக தாக்கினார். அவர்களையும் சேர்த்தே ஒரு நக்சலைட் டீம்ல வந்து இது பண்ணி சுட்டுக் கொல்றதுக்கு முயற்சி பண்ணார். ஸ்கூல் எரிஞ்சதை பத்தி நீங்க வந்து கவலைப்படுறீங்க, பஸ் எரிஞ்சதை பத்தி கவலைப்படுறீங்க, இதெல்லாம் போராட்டக்காரர்கள் தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்க.
அதை
அது ஒரு லாஜிக் இருக்கு. இத தங்களுடைய வாகனங்களை தாங்களே எடுத்துக் கொள்வார்களா வந்தவர்கள்?
போராட்டத்துக்கு வந்தவங்க.
ரவிக்குமாருடைய உறவினர்கள் கும்பல் தான் இந்த கலவரத்தை திசை திருப்புவதற்காக இதை வந்து எரிய வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே சில பேர் வந்து போராடுற மாதிரி, இந்த போராளிகளை உற்சாகப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய ஏற்பாட்டில் அவரே தான் அதை தெரிவிச்சிருக்கிறார். ஏன்னா நிறைய எவிடன்ஸை வந்து அவர் அழிக்கணும்னு நினைச்சிருக்கிறார் நான் நினைக்கிறேன்.